ததன்னு ஒன்று இருக்குது. ததண்டா என்ன? டைட்டுக்கு சொல்றது. அப்ப தத கரணவா இருக்குகிறார். ஒரு நட்டை ஒரு ஆணியை போட்டு இருக்கிறதுக்கு சொல்றது நட்டக தத கரணவா. நட்டக தத கரணவான்னு சொன்னா நட்டை இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம் தரும். விளையாடா? நட்டக தத கரணவா, நட்டை இருக்குகிறார். தத வெனவா இறுகுது. தத வெனவா நட்டக தத வெனவா நட் இறுகுது. அப்ப அப்படி இல்லைன்னு சொன்னா என்ன சொல்றது? முகக்கரி மித்தன தத வெனவா, ஏதோ ஒன்று விடத்தை இறுகுது. இறுகிறதுக்கு நாங்க தத வெனவான்னு சொல்றது. இன்னும் ஒரு இடத்து தத வெனவா பயன்படுத்துவாங்க. எங்க தெரியுமா? එයා කතා කරන එක අහනකොට මට තද වෙනවා බං. එයා அவர் කතා කරන එක கதைப்பதை, එකன்றது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். கதைப்பதை කතා කරන கதைக்கிற එක அந்த இத்தை என்று வரும். அந்த விளையாட்டு தானே? කතා කරන එක கதைக்கிறதை අහනකොට கேட்கும்போது මට තද වෙනවා. මට තද වෙනවාன்னு சொன்னா எனக்கு சூடாகுதுன்னு சொல்றோம். என்ன எனக்கு கோபம் வர சந்தர்ப்பம் என்ன சொல்லுவோம்? எனக்கு சூடாகுது அவன் கதைக்கும் போது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா எனக்கு வர்றது கோபம் அப்படின்னு சொல்லுது. அந்த டைம்ல එයා කතා කරන එක අහනකොට මට තද වෙනවා. அவர் கதைக்கிறத கேட்கும்போது எனக்கு விசராகுது. விளையாட்டா? තද වෙනවා விசராகுதுன்றதுக்கும் இந்த තද වෙනවාன்னு பயன்படுத்துவோம். விளையாட்டு தானே? තද වෙනවාன்னு பயன்படுத்துறது. அப்ப තද කරනවා இருக்குகிறார், තද වෙනවා இருக்குது. තද කරා இறுக்கிட்டார், තද කරා இறுக்கிட்டார். තද වුණා எனக்கு விசராயிட்டுது. මට තද වුණා ඒ වෙලාවේ எனக்கு விசராயிட்டுது. அந்த நேரம் எனக்கு அந்த நேரம் விசராயிச்சுதுன்னு சொல்லும்போது තද වුණා මට තද වුණා அப்படி சொல்லலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா මේක තද වුණා இது இறுகிட்டுதுன்னு சொல்லும்போது මේක තද වුණා அப்படின்னு சொல்லாங்கன்னு சொன்னா பயன்படுத்திக் கொள்ளலாம். තද කරලා இறுக்கி, තද කරලා அது என்ன? இறுக்கித்தாங்க. තද කරලා වහන්න இறுக்கி மூடுங்க. තද කරලා වහන්න இறுக்கி மூடுங்க. වහනවාவுடைய கட்டளை වහන්න இறுக்கி மூடுங்க. තද කරලා වහන්න. තද වෙලා இறுகிட்டுது, තද වෙලා இறுகிட்டுது அல்லது சூடாயிட்டுது விசராயிட்டுதுன்னு அர்த்தம். තද කරන්න இருக்குங்க, තද කරන්න இருக்குங்க. තද වෙන්නன்னு வராது. இல்லைன்னு தானே? அப்போ තද කරන්න ඕන, තද කරන්න ඕන இருக்க வேண்டும். තද කරන්න ඕන இருக்க வேண்டும். තද කරන්න එපා இருக்க வேண்டாம். තද කරන්න එපා இருக்க வேண்டாம். තද කරන්න ඕනෙ නෑ இருக்க தேவையில்லை. ඒක තද කරන්න ඕන නෑ. ඒක அதை තද කරන්න ඕන නෑ இருக்க தேவையில்லை.